என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் மனிதர்கள் ஓடுகின்ற வேகம் இந்த பிரபஞ்சம் சுத்துகின்ற வேகத்திற்கு சமமாயிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் யார் உண்மையாக இருக்கிறார்கள், யார் நடிக்கிறார்கள் என்று அறிவது கடினம். ஒருவரின் மனதை புரிந்து கொள்வது கடலில் தூரத்தை குறிப்பிடுவதற்கு சமம். சில நேரம் ஒரு மாதிரி, சில நேரம் முற்றிலும் வேறு மாதிரியாக காணப்படும் தோற்றம்தான் மனம் குழந்தையே. அதை புரிந்து நடப்பவரும் அதன் சொல் கேட்டு நடப்பவரும் மிக குறைவு. மனசாட்சிக்கு பயந்து நடப்பவனே மனிதன். ஆனால் கலியுகத்திலோ மனசாட்சி என ஒன்றை முற்றிலும் தொலைத்துவிட்டு வாழ்கின்ற வாழ்க்கை. வாழ்க்கை எந்த நிலைமையில் இருக்கின்றது என்பதை கூட தெரியாமல் வாழ்க்கையின் சுயநலம் மிகுந்து வாழ்கின்றனர். உறவுகளுக்கான மரியாதை, உறவில் இருக்க வேண்டிய பண்பு என எதுவும் இல்லாது அன்பு என்ற சொல்லுக்கு அர்த்தங்களை தேடும் நிலையில்தான் உலகம் செல்கிறது. பசி போக்குவது, ஆடைகளை கொடுப்பது, வாழ இருப்பிடம் கொடுப்பது மட்டுமே உன் வாழ்க்கை நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் இருக்கின்றதா என்றால் இல்லை. அதற்கு நிகரான அன்பு, பரிவு என உணர்த்தும் போதுதான் ஒருவருடைய வாழ்க்கை நிம்மதியான சந்தோஷத்துடன் அமையும். அதை உணர்வதும் ஒரு அரவணைப்பை கொடுக்கும். யாரும் தனித்து இல்லை, அனாதைகளும் இல்லை. என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் இதயத்தின் ஒரு அங்கம் நீ. ஜெயமாக வாழப்போகின்றாய் குழந்தையே. இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. கவலை வேண்டாம், உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். எதற்குமே கலங்காதே. அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராயிரு. வறுமை நீங்கி செல்வம் பெருகும் காலத்தை நீ எட்டி விட்டாய். கலங்காதே, உன் saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். நீ என்னிடம் வேண்டியதை நான் கேட்டேன். உன் பணம் எங்கும் போகாது. நீ அதை திரும்பப் பெறுவாய். இதன் பின்னணியில் நான் பணியாற்றி வருகின்றேன். எனது திட்டம் எப்போதும் வித்தியாசமானது குழந்தையே. பொறுத்திருந்து பார் நடக்கப் போகும் அதிசயத்தை. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை. மனவேதனை அடையாதே. உன் தலையில் மகுடத்தை சூடுவேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. வாழ்க்கையில் அதிகம் பேசவும் கூடாது, அதே நேரத்தில் அமைதியாயிருக்கவும் கூடாது. இரண்டுமே வாழ்க்கைக்கு ஆபத்தானது. உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். அதை நான் தருவேன். கவலையை விடு. உன் மனதின் அடி ஆழத்தில் இருக்கும் விருப்பத்தை என் பாதங்களில் பிரேமையுடன் நிவேதனம் செய்துவிடு. முழு நம்பிக்கையுடன் காத்திரு. நல்ல வழியையே அமைத்துக் கொடுப்பேன். கலங்காதே தங்கமே. நான் உன்னுடன் இருக்கும்போது நீ எதற்குமே கலங்கக்கூடாது. இனி ஒருபோதும் உன் கண்கள் கலங்குவதை உன் saiappa நான் அனுமதிக்க மாட்டேன்.
வாழ்க்கை கொடுக்கும் பாடங்களை இலவசமாக நமக்கு சொல்லி வளர்க்கும் ஓர் நல்ல ஆசான் நம் தாய் தந்தை மட்டுமே. கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. கடவுள் தடுப்பதை யாராலுமே கொடுக்க முடியாது. நான் இருக்க பயமேன் தங்கமே. மனிதன் நிகழ்கால சந்தோஷத்தை இழந்து எதிர்கால சந்தோஷத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்கின்றான். இதனால் அவன் எதிர்காலம் சந்தோஷமாக இருக்குமா? இல்லை. உனக்கானது நிகழ்காலம் மட்டுமே. உன் வாழ்வில் சந்தோஷம் வேண்டும் என்றால் நீ தேட வேண்டியது அமைதியை மட்டுமே. உன்னை கீழே தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீ வலிமையானவன் என்று நிரூபி. வாழ்க்கையின் முற்பகுதி துன்பங்களால் சூழ்ந்திருந்தால் பிற்பகுதி இன்பங்களால் மூடப்பட்டிருக்கும். மனம் தளர்ந்து விடாதே. மனதில் பட்டதை சொல்லும் போது சில இடங்களில் பிரச்சனை முடிவுக்கு வருகின்றது. சில இடங்களில் பிரச்சனையே அதனால் தான் ஆரம்பமாகின்றது. எதனை கண்டும் பயம் கொள்ளாதே. உனக்கு துணையாக நான் உள்ளேன். துணிவுடன் போராடு. நீ வெல்வது நிச்சயம். கலங்காதே. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் நிற்பேன். நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதியின்றி இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே. உனக்கு இதுவரை இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகப் போகின்றது. நன்மைகள் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் இந்த சாய்பாபாவின் ஆசியோடு நடக்கும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். என் தங்கமே, எனது திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. இதுவும் கடந்து போகும். நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்துவதில்லை. காத்திருந்து என் அதிசயத்தை பார். உனக்கான நல்ல வாழ்க்கையில் நுழைய தயாராக இரு. கலங்கிய விழியோடு காத்து கொண்டிருக்கின்றாய். இதோ உனக்கான விடியல் பிறந்து விட்டது குழந்தையே. நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் என்னிடம் பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றா. உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கின்றது. முடிந்து போன விஷயங்களை நினைத்துக் கொண்டிருக்காமல் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. நீ நம்பிக்கையோடு செய்யும் ஒவ்வொரு வேலையும் வெற்றி பெறும். உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கென்று நான் இருக்க நீ ஏன் பிறரிடம் நிலையில்லா அன்பை எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைகின்றா? அதனால் உன்னையே ரணப்படுத்திக் கொள்கின்றா. உண்மையான அன்பு என்றும் ஏமாற்றம் தராது என்பதை புரிந்து கொள். காப்பது எனது கடமை, கேட்பது உனது உரிமை. கலங்காதே. நீ ஏன் பயப்பட வேண்டும்? உனக்கு யோகத்தை திருப்பிவிடும் வழியை நான் செய்வேன். எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வர உள்ளன.
இப்போதுள்ள எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நீ முழுமையாக விடுதலையாக உள்ளாய். நான் இருக்கின்றேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என நான் ஆரம்பித்து வைப்பேன். இனி உன் வாழ்வில் இன்னொரு பாதி கோலாகலமாக இருக்கப் போகின்றது. நீ எனக்கு கொடுத்ததின் பலனாக நான் உனக்கு விருப்பமானதை திரும்ப கொடுக்கப் போகின்றேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக நானே நேரில் காண வருவேன். இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கிக்கொண்டோமே என்று வருந்தாதே. இந்த சூழ்நிலையில் இருந்து நிச்சயமாக நான் உன்னை மீட்டெடுப்பேன். உன்னால் நம்ப முடியாத பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது அனைத்தும் நடக்கப் போகின்றது. இனி உன் மனம் நோகும்படி ஒன்றும் நடக்காது. கலங்காதே. உன்னை துரத்தி எடுத்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணம் இல்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ வாழ்க்கையில் உயரப் போகின்றாய். அதை நான் நடத்தி காட்டுவேன். உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். உன் வாழ்க்கையை ஒரு நொடியில் என்னால் மாற்ற முடியும். ஆனால் அதற்கு முன் என் பிள்ளையின் கர்மாக்களை நான் நீக்க வேண்டும். அதன் பின் நீ கேட்டதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையை நான் மேன்மைப்படுத்துவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. உன் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் தங்கமே. உன் வாழ்க்கையை நான் மேம்படுத்துவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் சுகம்தான். நான் விரைவில் உன் கண்ணீரை துடைத்து உன் சோதனைகளுக்கு முடிவு தருவேன். அனைத்து இடங்களிலும் நீ பேசியே ஜெயித்துவிட முடியாது. சில இடங்களில் நீ மௌனமாக இருந்துதான் சாதிக்க வேண்டும். வார்த்தைகளை விட உன் மௌனத்திற்கு சக்தி அதிகம். நம்பிக்கையுடன் நீ என் மேல் உன் பளுவை சுமத்தினால் நிச்சயமாக அதை நான் தாங்குவேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. நான் எப்போதும் என் பிள்ளைகளின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். உனக்கு இன்று புதிய அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உதியை நெற்றியில் பூசு. உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீ நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் ரணவலியை நான் அறிவேன். நீ தினமும் என்னிடம் மன்றாடி கேட்கின்றா, saiappa, என் கஷ்டங்களுக்கு முடிவே இல்லையா என்று. உன்னை காயப்படுத்தியவர் உன்னை புரிந்து கொண்டு உன்னுடன் சேரும் காலம் வந்துவிட்டது தங்கமே. பொறுமையாக இரு. என் செல்ல பிள்ளை நீ. நான் உன் பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன். உன் எண்ணம் போல் எல்லாம் நடக்கும். கலங்காதே. ஒருவர் உங்களை எப்போதும் குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாக இரு. ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்குத்தான் சத்தம் அதிகம் குழந்தையே. உனக்கு ஒரு விஷயம் தாமதமாகின்றது என்றால் அதனை என்னுடைய அற்புதம் கொண்டு நானே உனக்கு நிறைவேற்றி தரப்போகின்றேன். அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமானதாக அமையப் போகின்றது. பொறுமையுடன் காத்திரு. அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார்.
விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக இருக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண்கலங்க வைக்காதே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதை விட பல மடங்கு பெறுவார். அன்பினால் வாழ், வாழவே மகிழ்ச்சியாக இருப்பார். உதி என்பது வெறும் கட்டையின் சாம்பல் அல்ல, அது மிகவும் புனிதமானது குழந்தையே. இதை எங்கு சென்றாலும் நெற்றியில் இட்டு செல். உடல் நலமின்றி இருந்தாலும் உதியே கதி என்று இரு. உதியை நம்பு, எல்லாம் ஜெயமாகும். நிகழ்கின்ற எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகவே நிகழ்கின்றது என்று நம்பிக்கையோடு அனைத்தையும் ஏற்றுக்கொள். உனக்கு கெடுதல் நேரிட நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். அன்பு குழந்தையே, என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுகளவு கூட கலங்காதே. பொறுமையாக இரு. உன் saiappa நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் தங்கமே. யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். தாமதமாகலாம், தப்பாமல் உனக்கானது நடக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து வாழ பழகிவிட்டால் மலையளவு துன்பம் கூட கடுகு போல மாறிவிடும். உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. கதியென்று வந்தோரை உதியளித்து மதி காத்து வாழ்வில் உயரச் செய்வேன். உன் சந்தோஷத்தை மிகைப்படுத்தி விட்டேன். நீ அபரிமிதமான வளர்ச்சி பெறப் போகின்றாய். நீ கொடுத்ததை விரைவில் உன் குடும்பம் மகிழ பல மடங்காக தரப்போகின்றேன். உன் வீட்டிற்கு இன்று உன்னை காண வரப்போகின்றேன் தங்கமே. நீ விரும்பியது எதுவும் உன் வாழ்வில் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் நீ விரும்பியதை விட சிறப்பான ஒன்றை நான் உனக்காக தரவிருக்கின்றேன். பொறுமையுடன் இரு. சிலர் சிரித்துக்கொண்டே சிலவற்றை பேசிவிடுகிறார்கள். மற்றவர்கள் காயப்படுவார்கள் என்பதை அறியாமல் நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தாலும் உன்னை நேசித்த ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது. கவலைப்படாதே. முயற்சி செய்து தோல்வி அடைந்தாலாவது பயன் உண்டு. வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தால் ஒரு பயனுமே இல்லை குழந்தையே. என் தங்கமே, என்னை மறந்தவனை மாயை ஆட்டி உலுக்கும். என் பால் கவனத்தை திருப்புபவனை எதுவும் துன்பம் விளைவிக்காது. ஆனால் மாயை என்பது என்னை மறந்தவனை ஆட்டி உலுக்கும். எல்லா பூச்சிகளும் எறும்புகள் கண்ணுக்கு தென்படுபவை. அசையக்கூடிய அசைய முடியாத உலகம் எல்லாம் என்னுடைய உடம்பு அல்லது உருவமாகும். ஒருமுறை அடி வாங்கிவிட்டு இறுதி அடியாக எண்ணி விழுந்து விடாதே. புது வேகத்துடன் மீண்டு வா தங்கமே. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனத்தில் கொள்ளாதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு.
கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஓர் அற்புதம் நிகழப்போகின்றது. நான் நிகழ்த்தி தருவேன். உன் பக்தியை தவிர வேறெதுவும் என்னை வசப்படுத்த முடியாது. உனது பக்திக்கு நான் என்னையே தந்துவிட்டேன் குழந்தையே. நீ நன்றாகத்தான் இருப்பாய். மீனாக பிறந்து சாவது என்று முடிவெடுத்து விட்டால் பொழுதுபோக்கிற்கு மீன் பிடிப்பவனின் தூண்டிலில் சிக்காதே. பிழைப்பிற்கு மீன் பிடிப்பவனின் வலையில் சிக்கிடு. உன் மரணமும் ஒருவனை வாழ வைக்கட்டும். பணம் பெரிதல்ல, அதை கொடுக்க நினைக்கும் மனமே பெரிது. சினம் பெரிதல்ல, அதை அடக்கியாளும் குணமே பெரிது. என் பிள்ளையின் பொறுமையை சோதிக்கும் காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சோதனையில் என் பிள்ளையை வெற்றி பெற செய்வதே என்னுடைய குறிக்கோள். நீ தைரியமாக நடந்து செல் தங்கமே. உன் நிழலாக உன் saiappa நான் வருவேன். தவறி போனதை நினைத்து கவலைப்படாதே. அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிடாதே. அது உனக்கு ஒருபோதும் பயனளிக்காது. எல்லா மனிதரையும் திருப்திப்படுத்த நினைக்காதே. அது என்னாலும் என்னாலும் முடியாத காரியம். இதற்கு செலவிடுகின்ற நேரத்தை வாழ்வின் முன்னேற்றத்திற்கு செயல்படுத்து. நீ வேண்டிய வாழ்க்கை உன் காலுக்கடியில். நீ எனக்காக ஒன்றுமே செய்ய வேண்டாம். என் தூய பேரன்பில் நனைய உன்னை தயார்படுத்திக் கொள் தங்கமே. அது போதும். உன் வாழ்வில் இனி வரும் காலங்கள் அற்புதமானவை. கலங்காதே. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டவாய். நான் வாழ வைப்பேன். கஷ்டங்களை தருகின்றேன் என்று கலங்காதே. நான் காரணமின்றி எதையும் செய்ய மாட்டேன் குழந்தையே. என்னை நம்பி அவரை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய வெற்றிக்கு வழியமைப்பவன் நானே. என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதாக இதுவரை எவருமே இல்லை குழந்தையே. உன் வாழ்வில் கவலைகள் இருக்கும் என்றால் உன் கவலைகளை தீர்க்கும் கடவுள் இந்த Sai உன் அருகில் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. நீ மணமேடை ஏறிட, மாங்கல்யம் பெற்றிட, இல்லறம் சிறந்திட, வம்சம் வளர்ந்திட என்னிடம் வா. என் பொற்பாதத்தில் உனது கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் சமர்ப்பித்துவிடு. உனக்கான நல்லதை நான் செய்து தருவேன். விரைவில் உன் கண்ணீரை துடைப்பேன். உன் வேதனைகளுக்கு நல்லதொரு முடிவை தரப்போகின்றேன். நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றி தருவேன். கூடிய விரைவில் உன் பணத் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காணப்போகின்றா. கலங்காதே குழந்தையே. இனி உன் வாழ்க்கையில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.